அனைவருக்கும் வணக்கம். பாரத சாரண இயக்கத்தின் சார்பாக திருவாரூர் மாவட்டம் மன்னார்குடி சாரணர் மாவட்டம் மகாதேவப்பட்டணம் அரசு மேல்நிலைப் பள்ளியிலிருந்து ஒன்பது சாரண மாணவர்கள் நான்கு நாள் பயிற்சியாக குன்னூரில் நடைபெற்ற மலை ஏற்றம் மற்றும் நடைபயண பயிற்சிக்காக இந்த மாணவர்கள் இங்கே வருகை தந்திருக்கிறார்கள். இந்த பயிற்சி இன்றைக்கு இருக்கக்கூடிய மாணவர்கள் எல்லாம் பக்கத்தில் போகிறதுக்கு கூட ஒரு இருசக்கர வாகனத்தை எடுத்துக்கு எடுத்துட்டு போகிற நிலைமை இருக்குது. இங்கே வந்து ஒவ்வொரு நான்கு நாளும் காலையில் எழுந்திரிச்சோன்னா மாணவர்கள் ஒரு பத்து கிலோமீட்டர் நடந்து செல்லணும், மலை ஏறணும். இதுதான் அவங்களுக்கு பயிற்சியே. அப்போ வந்து இன்னைக்கு இப்போ அதுலேயும் நிறைய மாணவர்கள் நடக்க முடியாத ஒரு சூழல். காரணம் என்னென்னா நம்ம நடந்து பழகவே இல்லை. அப்போ இந்த சாரணர் படையில் வந்து இயக்கத்தில் இந்த மாதிரி ஒரு பயிற்சி கொடுத்துருக்குறாங்க. முதல்ல நம்முடைய தமிழ்நாடு பாரத சாரண இயக்கத்துக்கு வந்து நம்ம நன்றியை தெரிவித்துக் கொள்வோம். இது வந்து இந்த குன்னூரில் நடந்துச்சு, மிக சிறப்பான இடம். அதில் இந்த மாணவர்கள், எங்கள் மகாதேவப்பட்டினம் மாணவர்கள், அவர்கள் எப்படி இந்த பயிற்சி இருந்துச்சுன்னு கேட்போம். அதுக்கு முன்னாடி இப்போ நாங்கள் வந்து இந்த டென்ட்டு டென்ட்டில் தான் தங்கணும். வெளியில் இந்த நான்கு நாள் எப்போ சாரணர் இயக்கத்தில் பயிற்சி நடந்தாலும் இந்த டென்ட்டுக்குள்ளே தான் இருக்கணும். நிறைய விஷயங்களை வந்து மாணவர்கள் இங்கே கற்றுக்குவாங்க. அவங்க வந்து சாப்பாடு வாங்குறது, பரிமாறுறது, குப்பைகள் இல்லாமல் தூய்மையாக வச்சுக்கிறது, தட்டை அவங்க தட்டை அவங்களே கழுவுறது, இது போல் இருக்குது. இதே போல் இந்த இப்போ டென்ட்டுக்குள்ளே தான் தங்குறாங்க. ரொம்ப மகிழ்ச்சியாக அவங்களுக்கு வந்து அவங்க டாட்டா காட்டுறாங்க. இப்போ இப்போ இவங்க அனுபவத்தை சொல்லுவாங்க சில பேர். அதுக்கு முன்னாடி இந்த ஸ்டான்லி பார்க், இந்த குன்னூரில் இருக்கிற இந்த ஸ்கவுட்டுக்காக அனைத்து வகையான பயிற்சிகளும் நடக்கக்கூடிய நம்ம மாநில தலைமை பயிற்சி இடம் தான் இந்த ஸ்டான்லி பார்க்கு குன்னூரில் இருக்குது.
ஆ சொல்லுங்க.
அதை வந்து இப்போ நாங்கள் அந்த இருக்கிற அந்த இடத்த அப்படியே காட்டுறேன். அதுக்கப்புறம் அந்த மாணவர்கள் அனுபவத்தை வந்து சொல்லுவாங்க.
கேமரா திருப்ப முடியாதியா?
ஓ சரி, அப்போனா இந்த மாணவர்கள் வந்து அனுபவத்தை சொல்லட்டும். அதுக்கப்புறம் அந்த வெளியில் இருக்கக்கூடிய அந்த இடத்த வந்து நான் காட்டுறேன். இப்போ நீங்கள் யாராவது தம்பி, நீங்கள் இப்போ நான்கு நாள் மலை ஏறினீங்க இல்லையா? மலை ஏறினீங்க, நடந்து போனீங்க, பத்து கிலோமீட்டர் நடந்து போயிட்டு வந்தீங்க. அவங்களுடைய பயிற்சி அனுபவங்கள் எப்படி இருந்துச்சுன்னு ஒரு ஒரு இதாக சொல்லுங்கள். ஏதாவது உங்களுக்கு தெரிஞ்ச ஒரு ஒரு பாயிண்ட் சொல்லுங்கள்.
அனைவருக்கும் வணக்கம். என் பேர் கௌதம்.
ம்
நான் ஏழாம் வகுப்பு படிக்கிறேன். நான் அரசு மேல்நிலைப் பள்ளியில் படிக்கிறேன். என் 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 மாவட்டம் வந்து திருவாரூர். நாங்கள் வந்து இங்கே குன்னூருக்கு வந்தப்போ எங்களுக்கு வந்து ஃபஸ்ட் நாள் நடந்தப்போ எங்களுக்கு கால் வலி முடியவே இல்லை. ஆனால் போக போக எங்களுக்கு கால் வலி ஒன்றுமே தெரியல. நாங்கள் பாட்டுக்கே நடந்து போயிட்டு இருந்தோம். அது இல்லாமல் இங்கே நல்லா பயிற்சி கொடுக்குறாங்க. எங்களுக்கு நல்லா சூப்பராக இருந்துச்சு. Thank you.
ம் வேற அடுத்து சாப்பாடை பத்தி சொல்லலாம். சாப்பாடு எப்படி இருந்துச்சு அப்படிங்கறதெல்லாம் சொல்லலாம்.
அனைவருக்கும் வணக்கம்.
ம்
என் பேர் முகமது ஹக்கீம். நான் ஏழாம் வகுப்பு படிக்கிறேன். மன்னார் மன்னார்குடி ஒன்றியம், திருவாரூர் மாவட்டத்திலேருந்து குன்னூருக்கு வந்திருக்கோம். இங்கே வந்து ஸ்டான்லி பார்க்கில் நடந்த அஹ், எங்களுக்கு பிடிச்சி போன இது ட்ரைனிங்கு. நடந்து போகிறது மிகவும் மகிழ்ச்சியாக நாங்கள் நடந்து போயிட்டு இருந்தோம். மலையெல்லாம் வெறும் ஜாலியாக பயலோட பேசிக்கிட்டு நாங்கள் நடந்து போயிட்டு இருந்தோம். இங்கே தர சாப்பாடெலாம் சூப்பராக இருந்துச்சு. வீட்டு சாப்பாடு மாதிரியே இருந்துச்சு. நன்றி.
ஆ வேற வேற எங்க போனீங்க?
தீனா
ஹைக்கு நடந்து போனீங்கல்ல, ஹைக்கு ட்ரெக்கிங் போனீங்கல்ல, அதுல ஏதாவது ஒரு இடம் போனதை பத்தி சொல்லுங்க.
அனைவருக்கும் வணக்கம்.
ஆ
அனைவருக்கும் வணக்கம். என் பேர் Deenadayalan. நான் ஏழாம் வகுப்பு படிக்கிறேன். திருவாரூர் மாவட்டம் மன்னார்குடி ஒன்றியம்.
அதெல்லாம் சொல்ல வேண்டாம், அனுபவத்தை மட்டும் சொல்லுங்க. ஆ
நாங்கள் ஃபஸ்ட் நாள் வந்து ஒரு பத்து கிலோமீட்ரு நடந்து போனோம். போகிற போகிறப்ப பத்து கிலோமீட்ரு, வரப்ப பத்து கிலோமீட்ரு. மறுநாள் வந்து ஊட்டிக்கு நடந்து போனோம். ஊட்டி
அந்த அதை மட்டும் சொல்லு. முத நாள் நடந்து போனதை மட்டும் சொல்லு. போறப்ப எப்படி போனீங்க, என்னெல்லாம் பாத்தீங்க?
போகிறப்ப ஜாலியாக போனோம். அருவியெல்லாம் இருந்துச்சு, மலைலாம் இருந்துச்சு, ஆர்மி ஆப் ஆஃபீஸெல்லாம் இருந்துச்சு.
அது அடுத்த நாள். ஆ
அடுத்த
அதை விட்டுரு.
இல்லையா, போகும்போது பார்த்தோம்யா.
ஆ சரி. ஆ சொல்லு, சரி சொல்லு.
அப்புறம் நைட்டு வந்து சாப்பாடு கொடுத்தாங்க. அது நல்லா இருந்துச்சு. நன்றி, வணக்கம்.
சரி, அடுத்து வேற யார் பேசுறீங்க?
ஹரி பேசுறா.
பேசுறியா? வேற பேசுங்க. மிலிட்ரி இதுக்கு போனீங்கல்ல, அதை பத்தி சொல்லுங்க.
ஐயா நான் பேசிட்டா? ஐயா நான் பேசிட்டா?
பேசாதவங்க சொல்லுங்க, அதை பத்தி சொல்லுங்க. ஊட்டிக்கு போனோம், பூ பூங்காவை பத்தி. அப்படியே பாருங்க. இங்க வா லிங்கேஷ், வா வா வா, இங்க வா, கிட்ட வா வா.
நான் வந்து
உங்களை பேச வைக்கிறதுக்கு தான் இந்த வீடியோவே. இது வந்து நம்முடைய பள்ளிக்கூடத்து மாணவர் லிங்கேஷ்.
நானே பேச விட்டேன் சார்.
லிங்கேஷ் வந்து அவங்க அனுபவத்தை ஏதாவது ஒன்னு ரெண்டு சொல்லுவாங்க. அவர் திறமையானவர் தான். சொல்லு, சும்மா சொல்லுங்க.
இங்கே வேணால் நாங்கள் பார்த்த இடம்லாம் நல்லா இருந்துச்சு. குரங்கெல்லாம் பார்த்தோம், குரங்கு மான் பார்த்தோம், எருமை எருமை மாடெல்லாம் பார்த்தோம், நல்லா இருந்துச்சு.
ஆ ஆ Katerumai.
காட்டெருமையெல்லாம் பார்த்தோம், நல்லா இருந்துச்சு.
ம் ம்
அந்த அந்த இடம்லாம் கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம்.
ம்
சப்போஸ் நீங்களாம் மிஸ் பண்ணாதீங்க.
அங்க பார்த்து பேசு. ஆ
நீங்கள் அங்கெல்லாம் போ அங்கெல்லாம் போகாமல் அங்கெல்லாம் போக மாட்டீங்க நீங்களாம்.
ஆ ஆ வெரி குட்.
வாய்ப்பு கிடைச்சிதுன்னா போங்க. நன்றி, வணக்கம்.
அடுத்ததாக நம்மளுடைய உதயன் அவர்கள். உதயன் வந்து வாயை இங்கே திறக்க மாட்டார். ஆனா அவரை பார்த்தீங்கன்னா வகுப்பறையில வந்து பயங்கரமா யாரும் தப்பிக்க முடியாது இதுல இருந்து.
ஐயா எல்லாம் முன்னாடி ஓடி போயிட்டாங்க.
உதயன்.
அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் இன்றைக்கி வந்து தேயிலை தோட்டத்துக்கு போனோம்.
ம்
அங்கெல்லாம் நல்லா நல்லா இருந்தது. அப்புறம் நடக்கிறது எல்லாம் ஜாலியாக சிரிச்சுக்கிட்டு எல்லாம் பேசிக்கிட்டு தான் போனோம்.
கௌதம் பேசாத. ஆ ட்ரெயின் ட்ரெயின்ல நீங்க நல்லா டான்ஸ் ஆடுனீங்கல்ல, அது நல்ல, அதை பத்தி எல்லாம் சொல்லுங்க.
இங்கே சாப்பாடெல்லாம் நல்லா இருந்தது. நாங்கள் ட்ரெயினில் ஜாலியாக டான்ஸ் ஆடிட்டு தான் வந்தோம்.
ஆ ம் ஓகே.
நன்றி.
அடுத்ததாக ஒளிந்து கொண்டிருக்கக்கூடிய மகாராஜன் அவர்கள். அடுத்தது வந்து மோனிஸும் அஜயும் தயாராக இருக்கணும். அதான் ஹரிகரன் எல்லாரும் தான்.
அனைவருக்கும் வணக்கம். என் பேர் மகாராஜன்.
மோனிஸ் தெய்வம்
நான் எயித் ஸ்டாண்டர்ட் படிக்கிறேன்.
ஏதோ ஒன்று சொல்லுங்க.
அரசு மேல்நிலைப்பள்ளி, மகாதேவப்பட்டினம்.
ஆ ம் பேசாதப்பா.
நாங்கள் வந்திருக்கக்கூடிய இடம் வந்து குன்னூர்.
ம்
இங்கே ஸ்கவுட்டுக்காக வந்திருக்கோம்.
ம் ம்
ஜாலியாக இருந்தது. ட்ரெயினில் நாங்கள் ஜாலியாக பாட்டு பாடிட்டு ஆடிட்டு எல்லாரோடையும் சாப்பாடு ஷேர் பண்ணிட்டு வந்துக்கிட்டு இருந்தோம்.
ம் ம்
நாளைக்கு வந்து நாங்கள் வந்து இப்போ வந்து இது மு- இந்த முடிஞ்சிட்டு குன்னூரில் உள்ள இந்த நாலு நாள் பயிற்சி வந்து முடிஞ்சிட்டு நாங்கள் ரெண்டாந்தேதி வீட்டுக்கு கிளம்புறோம்.
ம் ம்
நாளைக்கு வந்து நாங்கள் வந்து தொட்டபெட்டா சிகரத்துக்கு போகிறோம்.
ம் தொட்டபெட்டா சிகரம். ம்
அங்கே போய் சாக்லேட்
ம் ம் அதெல்லாம்
டீ தூள்.
டீ தூள் ஃபேக்ட்ரி, சாக்லேட் ஃபேக்ட்ரிக்கெலாம் போகிறோம்.
வாங்கிட்டு ஆ அப்புறம் ம்
அங்கே போய் வாங்கிட்டு நாங்கள் வீட்டுக்கு கிளம்பிடுவோம். நன்றி.
ம் சரி. அப்பா, என்ன டாட்டா காமிச்சிருக்காங்க.
ஆ போட்டோ நம்ம
ஒரு ரவுண்ட் எடுத்துருமா? நல்லா இருக்கும்.